இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க.
அதாவது நெல் கொள்முதலில் சாதனை படைத்ததாக தமிழக அரசு விளக்கம் சொல்லுது.
இபிஎஸும் குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு.
ஆனால் அதே இன்னைக்கு காலை செய்தி என்ன தெரியுமா? கொள்முதல் செய்யப்பட்ட அத்தனை விவசாயிகள் பயிரிட்டு விளைவித்த அத்தனை நெல் பயிர்களும் வீணாக போய் காலியாக போச்சு, அதெல்லாம் அழிச்சாச்சு அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. அதை வந்து கொள்முதல் பண்ணியிருந்தா முறையான முறையில் கொள்முதல் பண்ணி அந்த நெல்களை வந்து பாதுகாப்பான இடங்களுக்கு குடங்களுக்கு கொண்டு சென்றிருந்தா, பாதுகாக்கப்பட்டிருந்தா நெல் வீணாயிருக்காது. விவசாயிகளுடைய உழைப்பு வீணா போயிடுச்சு. ரத்தத்தை சிந்தி வேர்வையை சிந்தி உழைக்கின்ற விவசாயிகளுடைய உழைப்புக்கு மரிய மரியாதை இந்த ஆட்சியில் திமுக ஆட்சியில் கிடையாது. திமுகவுடைய முதலமைச்சர் விவசாய விளம்பரமான விஷயங்களிலே தலையிடுகிறார். திரைப்படங்கள் பார்ப்பது, நிர்ணயிக்கப்பட்ட சில விழாக்களுக்கு செல்வது, இது போன்ற நிகழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கிறார் ஒழிய உழைக்கின்ற முதுகெலும்பாக, நாட்டின் முதுகெலும்பாக வாழக்கூடிய விவசாயிகளுடைய நலனில் அக்கறை இல்லாத அரசாகத்தான் திமுக அரசு இருக்கிறது. வெள்ளம் வந்த உடனே தமிழகத்துடைய நெற்களஞ்சியமாக போற்றப்படுகின்ற, கூறப்படுகின்ற, சொல்லப்படுகின்ற டெல்டா மாவட்டத்திற்கு ஓடி ஓடி வந்து வயல்வெளியிலே வேட்டியை மடித்து கட்டி கொண்டு வீதியிலே இறங்கி வயலில் இறங்கி விவசாயிகளுடைய கண்ணீரை துடைத்து அந்த நெற்பயிர்களை எடுத்து எடுத்து விவசாயிகளுக்கு துன்பத்தை போக்குகின்ற வகையில் அரசுக்கு கோரிக்கை கொடுத்து உற்பத்தி ஆகின்ற நெல்மணிகளை எல்லாம் கொள்முதல் செய்ய வேண்டும், விவசாயிகளுடைய நலன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று அறைகூவல் விடுத்த முதலமைச்சராக, முன்னாள் முதலமைச்சராக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் இன்றைக்கு இருக்கிறார். அவருடைய நிலைப்பாடு எங்கே? எதை பற்றியும் கவலைப்படாமல் திரைப்படங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார் முதலமைச்சர். இன்றைக்கு மக்கள் அழுகுரல் அவருடைய காதுக்கு கேட்கவில்லை, மக்கள் படுகின்ற துன்பம் கேட்கவில்லை. ஒரு பக்கம் நெசவாளர்களுக்கு கஷ்டம், ஒரு பக்கம் விவசாயிகளுடைய பிரச்சனை, மொத்தத்திலேயே தமிழ்நாட்டில் உழைக்கின்ற மக்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இல்லை, பிரச்சனை. ஆக உழைக்கின்ற மக்கள் எல்லாம் நல்ல இடத்துக்கு வர வேண்டும், பாதுகாப்பா பாதுகாப்பான தொழிலாக விவசாயம் இருக்க வேண்டும் சொன்னால் அதை வேளாண் விவ பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்று அறிவித்தவரே எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுதுதான் டெல்டா மாவட்டத்தை அறிவித்தார். எந்த தொழில்களாலும் ரசாயன தொழில்களால் அங்கே இருக்கின்ற விவசாயத்தில் பாதிக்கக்கூடாது என்பதற்காக சட்டம் கொண்டு வந்தவர், பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்று சட்டம் கொண்டு வந்தவர் எடப்பாடியார். ஆகிய அவர் ஒரு விவசாயி என்ற காரணத்தால் அவருக்கு தெரிகிறது, விவசாயியுடைய அழுகுரல் தெரிகிறது, அவர் மனசுக்கு தெரிகிறது, விவசாயியுடைய படுகின்ற கஷ்டம் தெரிகிறது. அவர் ஒரு பேட்டியிலே சொல்லியிருப்பார் செய்தியாளர் மத்தியிலே, நான் மம்பட்டி பிடித்து உழைத்தவன், நான் ஒரு விவசாயி, ஏர் பிடித்து விழுதவன், பாட்டாளிகளின் ஒருவன், நான் விவசாய தொழில் செய்தவன், ஆகவே அந்த கஷ்டம் எனக்கு தெரியும். அவன் உழைப்பெல்லாம் வீணாகி கொண்டிருக்கிறதை போக்குவதற்காகத்தான் நான் எனது அரசு பாடுபடும் என்று சொல்லி அவர் முதலமைச்சர் இருக்கின்ற பொழுது அந்த முயற்சியை எடுத்தார், அதை பாடுபட்டார், அதில் வெற்றி கண்டார். இன்றைய திமுக அரசு அதை கண்டுகொள்ளாத காரணத்தால் இன்றைக்கு விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள். டெல்டா மாவட்டம் மட்டுமல்ல, அங்கெல்லாம் விவசாயிகள் இருக்கிறார்கள், அங்கெல்லாம் ஒரு ஏற்படுகின்ற பாதிப்புகளை குறைக்க வேண்டும் என்று சொன்னால், போக்க வேண்டும் என்று சொன்னால் விவசாயிகளுக்கு சரிய உரிய விலை இழப்பீடுகளை கொடுக்க வேண்டும். அவர்கள் உற்பத்தி செய்கின்ற நெல்மணிகளை எல்லாம் உடனடியாக கொள்முதல் செய்கின்ற பணியை அரசாங்கம் செய்ய வேண்டும் என்று எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் சொல்கின்ற அந்த கருத்தை உள்வாங்கி எடப்பாடி இடத்தில் இருக்கின்ற வருகின்ற நல்ல அந்த செயலுக்கு அரசாங்கம் இணங்கி வந்து நல்ல திட்டங்களை தீட்டி செய்தால் நாங்கள் பாராட்டுவோம். அதை விடுத்துக்கொண்டு விளக்கம் கொடுத்து கொண்டே இருந்தால் இந்த அரசை பற்றி மக்கள், இந்த அரசினுடைய இந்த அரசினுடைய ஆட்சிக்கு முடிவு கட்டுகின்ற நேரத்தை மக்கள் குறித்து வைத்து விட்டார்கள் என்றுதான் பொருள்.
பருவமழை காலத்திலும் அரசியல் காலத்திலும் வந்து எதிர்கட்சி தலைவர் வந்து ஆக்கப்பூர்வமா செயல்படாமல் எதை அறுவடை செய்யலாம்னு சொல்லி இருக்கிறார்னு சொல்லி இன்னைக்கு ஸ்டாலின் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
இருநூத்தி எண்பது கோடி ரூபாய்
பருவமழை வருகின்ற காலத்திலும் மழைக்காலங்களிலும் ஆக்கப்பூர்வமான வேலைகளை செய்யக்கூடிய ஒரு எதிர்க்கட்சி தலைவர் தான், ஒரு முதலமைச்சராக இருந்தவர் தான், வருங்காலத்தில் முதலமைச்சராக வரக்கூடியவர். அப்படிப்பட்டவர் தான் இன்றைக்கு வந்து அவர் ஆற்றிலையும் சேற்றிலையும் இறங்கி விவசாயிகளை சந்திக்கிறார். ஆகவே பொத்தாம் பொதுவாக எடப்பாடியுடைய கேள்விக்கெல்லாம் பதிலை சொல்லிக் கொண்டு முதலமைச்சர் தப்பித்துக் கொள்ளலாம் என்று எண்ணக்கூடாது. அதற்கு சரிய உரிய பதில்களை சொல்ல வேண்டும், விவசாயிகளுக்கு உரிய நிவாரணங்களை வழங்க வேண்டும். இதுதான் எடப்பாடியுடைய கோரிக்கை. இதைத்தான் செய்ய வேண்டும். விவசாயிகள் இதைத்தான் எதிர்பார்க்கிறார்கள். ஒரு ஆட்சியாளர்கள் செய்ய வேண்டிய கடமை இது, ஒரு முதலமைச்சர் செய்ய வேண்டிய பொறுப்பு இது. அதை செய்ய தவறிய முதலமைச்சர் இன்றைக்கு எடப்பாடி மீது குற்றம் சொல்வது யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
இருநூத்தி எண்பது கோடி ரூபாய் மது விற்பனை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது தமிழகத்தினுடைய சாபக்கேடு. உழைக்கின்ற மக்கள், வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி உழைக்கின்ற மக்களுடைய பணமெல்லாம் டாஸ்மார்க் மூலமாக அரசாங்கத்துக்கு போகிறது. அதில் ஒரு சிறு துளியை ஆயிரம் ரூபாயாக கொடுத்தால் மக்களுக்கு என்ன லாபம்? டாஸ்மாக்கை நிறுத்த முடியாது, இருக்கட்டும். அதற்காக அதை வந்து உயர்த்தி பிடிக்கக்கூடாது, அதை உற்சாகப்படுத்தக்கூடாது, அதை வந்து வளர்க்கக்கூடாது, அந்த விற்பனையை கூட்டுவதற்கான நடவடிக்கை எடுக்கக்கூடாது. அதை விடுத்து உழைப்புகின்ற விவசாயிகளுக்கோ நெசவாளர்களுக்கோ பாட்டாளிகளுக்கோ படைப்பாளிகளுக்கோ இந்த அரசு திட்டங்களை தீட்டி சட்டங்களை போட்டிருந்தால் அதை நாங்கள் வரவேற்றிருப்போம். அதை செய்ய தவறிய அரசு தான் திமுக அரசு.
எஸ்ஐஆர் சட்டத்தின் மூலமாக வந்து திமுகவும் பாஜகவும் வந்து குறிப்பிட்ட வாக்காளர்களோட நீக்கி விரைவில் வெற்றி பெறலாங்கிற நோக்கத்துல தான் இந்த எஸ்ஐஆர் சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க.
திமுகவுக்கு தோல்வி பயம் வந்துவிட்டது. தோல்வி என்பது அவர்களுக்கு தெரிந்துவிட்டது. ஆகவே எதை சொல்லியாவது தோல்வி காரணம் இதுதான் என்று தப்பித்துக் கொள்வதற்காக இப்போதே அவர்கள் ஒரு அடித்தளத்தை அமைக்கிறார்கள். அண்ணா திமுகவும் பிஜேபி கூட்டணி பலமாக இருக்கிறது. இன்றைக்கு திமுக ஆட்சி மீது மக்களுக்கு ஒரு வெறுப்பு வந்திருக்கிறது. இந்த வெறுப்புகளெல்லாம் திமுக மீது தேர்தல் நேரத்தில் விழப் போகின்ற வாய்ப்பு, தேர்தல் நேரத்தில் ஓட்டுகளாக அண்ணா திமுக கூட்டணிக்கு விழப் போகின்றது. ஆக தோக்கப் போகிறோம் என்பதற்காக இப்போதே அதற்கு காரணத்தை கற்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
விஜய் வந்து மாமல்லபுரத்துல வந்து அந்த பாதிக்கப்பட்டவங்களை கூப்பிட்டு ஆறுதல் தெரிவிக்கிறார் நாளைக்கு. ஒரு சிலர் அதை விமர்சிக்கிறாங்க, சீமான் போன்றவர்கள்லாம் விமர்சிக்கிறாங்க. நீங்க என்ன சார்?
அதாவது அதாவது அவருடைய சூழ்நிலையில் கரூருக்கு போவதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. திரும்ப அதை மீறி அவர் போனால் அங்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதத்தை யாராலோ உருவாக்கப்பட்டு விட்டால் மீண்டும் ஒரு கெட்ட பேர் வந்துவிடும் என்பதற்காக, பார்க்காமல் இருக்கக்கூடாது என்பதற்காக அவர் இரு லட்சம் ரூபாயை பாதிக்கப்பட்ட உயிரிழந்த அத்தனை குடும்பத்திற்கும் அவருடைய வங்கி கணக்கிலே வரவு செய்து வரவு வைத்து விட்டார். அவரோடு வீடியோ காலிலும் பேசி துக்கம் விசாரித்து விட்டார். கண்ணீரும் கம்பளையுமாக அந்த அந்த மக்களிடத்தில் என் மீது உங்களுக்கு கோபமா அப்படின்னு அப்படியெல்லாம் பேசி ஒரு உருக்கமாக பேசியிருக்கிறார். நிச்சயமாக அவர் அவருக்கு தெரிந்து நடந்த தவறு கிடையாது. இதில் ஏற்பட்ட சதிகள் எல்லாம் விசாரிப்பதற்குத்தான் சிபிஐ விசாரணை வந்திருக்கிறது. அதன் வரைக்கும் பொறுத்திருக்க வேண்டிய பொறுத்திருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அவர்களை சந்திக்க வேண்டும், அவர்களோடு மனமிட்டு பேச வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் அவர்களை அழைத்து வருவதற்கு தேவையான அத்தனை நடவடிக்கைகளையும் எடுத்து அவர்களோடு சந்தித்து அவர்களோடு உறவாடி உங்களில் ஒருவனாக, உங்கள் குடும்பத்தின் ஒருவனாக நான் இருக்கிறேன், உங்களை பாதுகாத்துக் கொள்வேன், உங்கள் பிள்ளை என்று சொல்வதற்காக அவர்களை வரவழைத்திருக்கிறார் என்றுதான் நான் அறிகிறேன். அதைத்தான் அவர் செய்ய போகிறார். அது அதை பொறுத்தமட்டில் அவர் எடுத்திருக்கின்ற முடிவை பொறுத்த மட்டில் இதை தாண்டி அவர் வேற ஒன்றும் செய்ய முடியாது.
சாட்சியாபுரம் ரயில்வே பாலம் வந்து தொடர்ந்து புறக்கணிக்கிட்டு வராங்க. நீங்க ஒரு மாசமா வந்து அது அதிமுக ஆட்சியில கொண்டு வந்தது அப்படின்னு சொன்னதுக்காக அதை புறக்கணிக்கிறாங்களா இல்லை என்னன்னு தெரியல. அந்த வேலை முடிஞ்சிருச்சு, மக்கள் பயனாட்டுக்கு கொண்டு வர மாட்டாங்க.
மக்கள் பயன்பாடு கொண்டு வரல, மக்களே பயன்பாடு கொண்டு வருவாங்க. அதிமுக ஆட்சியில் தான் அரசாணை வெளியிடப்பட்டது, அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டது, அதற்கு நீள அகலங்கள்லாம் பார்க்கப்பட்டது. பதினெட்டு மீட்டர் இருந்தது பன்னிரெண்டு மீட்டராக குறைத்து எந்த பகுதி மக்களுக்கு வீடுகளுக்கு இடிபாடு இல்லாத அளவுக்கு ஒரு பாலத்தை உருவாக்குவதற்கு திட்டமிட செய்து அந்த சாச்சாபுரம் சிவ விருது சிலுத்தூர் பாலம் கட்டுவதற்கு நடவடிக்கை எடுத்தது அதிமுக ஆட்சியில், எடப்பாடி காலத்தில் நான் அமைச்சராக இருக்கின்ற பொழுது அதுதான் நடந்தது. இது காலதாமதப்படுத்தியதுதான் திமுக அரசுடைய திட்டம். அவர்கள் செய்யவில்லை. விருதுநகர்ல வந்து மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்து யாரு தொண்ணூறு சதவீத வேலையை செஞ்சு முடிச்சது நாங்க. கடைசி வெள்ளை அடிச்சது திமுக, கல்வெட்டை போட்டுக்கிட்டாங்க. அப்ப திமுகவா? அது மாதிரி இந்த பாலமும் சுற்றுச்சாலைக்கு கொண்டு வரதுக்கு தேவையான இடங்களை எடுத்து அதிமுக ஆட்சி நாம் அமைச்சராக இருக்கிற பொழுது சிவாஜியில அதுக்கு பணம் ஒதுக்கியது அதிமுக ஆட்சி, அதுக்கு தேவையான அடிப்படை அரசாணை வெளியிட்டது அதிமுக ஆட்சியில. இன்னைக்கு பணியை மூன்றரை வருஷம் இல்லை காலதாமதப்படுத்தி இப்ப வந்து அந்த பணியை செய்யறாங்க, ஒரு பகுதி செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப திமுக ஆட்சி கொண்டு வந்துதான் நான் வந்து இவங்க இன்னைக்கு பாலத்து மேல நடக்கிறாங்க, ரோட்டு மேல நடக்கிற மாதிரி எல்லாம் போட்டா காட்டுறாங்க. நான் அரசு மருத்துவமனை ஹைடெக் மருத்துவமனை ஆக்கினேன், தீக்காய் சிகிச்சை பிரிவை கொண்டு வந்தேன், அண்ணா நகர்ல வந்து மகப்பேறு மருத்துவமனை கொண்டு வந்தேன், ஆர்ட்ஸ் காலேஜ் இருபது பால் படிக்கக்கூடிய சிவகாசியில் ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் கொண்டு வந்தேன், பட்டாசு பயிற்சி மையம் கொண்டு வந்தேன், சிவகாசி கல்வி மாவட்டம் கொண்டு வந்தேன், எத்தனை கால்நடை கல்வி நிலையங்கள், கால்நடை மருந்தகங்கள், கால்நடை மருத்துவமனை கொண்டு வந்தேன். எங்கேயாவது போய் போட்டாக்கு போஸ்ட் கொடுத்து நடந்தேன் நான், கல்லூரி வாசலில் நடந்தேன் நான். எத்தனை சாலைகள் கொண்டு வந்தேன், பட்டாசு சாலைகளுக்கெல்லாம் சாலைகள் கொண்டு வந்து அதிமுக ஆட்சியில், அம்மாவுடைய ஆட்சியில், எடப்பாடி ஆட்சியில் அன்றைக்கு அமைச்சராக இருந்த கேட்டாத பாலாஜி நான் தான் கொண்டு வந்தேன். நாங்கள் அந்த சாலையில் நடந்து வீடியோ போட்டோமா? இவர்கள் நாங்கள் செய்த நாங்கள் எங்களுடைய பிள்ளைக்கு இவர்கள் பெயர் வைத்துக் கொள்கிறார்கள், வைத்துக் கொள்ளட்டும், அதை பற்றி கவலை இல்லை. தமிழ்நாட்டு மக்களுக்கு, சிவகாசி பகுதி மக்களுக்கு ஏதாவது நடந்தால் சந்தோஷம். இந்த பாலப்பணியை கூட விரைவாக முடித்து திறந்து விடுங்கள், அதுதான் எங்கள் கோரிக்கை. இதில் காலதாமதப்படுத்த வேண்டாம்.
இது மக்களுக்கான திட்டம். மக்கள் உடனடியாக போக வேண்டும். அங்கே வந்து ஆனையூர் பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு கண்டறிவு விழுந்து ஒருவர் உயிரிழந்ததாக கூட செய்தி கேள்விப்பட்டேன். இதையெல்லாம் தடுக்க வேண்டும் சொன்னால் ஆனையூர் மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். எங்கள் பகுதியை சேர்ந்த ஒரு இளைஞர் குறுக்கே அந்த லாரி வந்த காரணத்தால் விபத்தாகி ஒருத்தர் உயிரிழந்து விட்டார். உடனடியாக அந்த ரயில்வே பாலத்தை திறக்க வேண்டும் சொன்னால் அண்ணா திமுக என்னுடைய தலைமையில போய் பாலத்தை நாங்களே திறந்து வச்சுருவோம்.
சார், விஜய் வந்து கூட்டணிக்கு வருவார் நம்பிக்கை இருக்கா? பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கா சார்? அவர் வந்தால் எப்படி இருக்கும் கூட்டணி?
விஜய் அவர் ஒரு ஸ்டார் நடிகர், அவருக்குன்னு ஒரு மாசு இருக்கு, அதை மறுப்பதற்கு கிடையாது. அவருடைய நடவடிக்கைகள் குழந்தை முதல் பெரியவர் வரை அத்தனை பேரை கவர்ந்திருக்கிறது. அதெல்லாம் ஓட்டாக மாற வேண்டும் என்று சொன்னால் பயிற்சியுள்ள பயிற்சியாளர்கள் அவருக்கு தேவை. அந்த பயிற்சியாளர்களாகத்தான் அதிமுக நிர்வாகிகள் இருப்பார்கள். ஆகவே கூட்டணிக்கு வந்தால் அவருக்கு நல்லது, வரவில்லை என்று சொன்னாலும் அதிமுக எந்த கெடுதலும் கிடையாது. அதிமுகவுடைய ஓட்டு சதவீதம் கொஞ்சம் குறையுமே ஒழிய வெற்றியினுடைய விளிம்பிலிருந்து அதிமுக ஒரு போதும் இறங்கி வராது. நிச்சயமாக அதிமுக ஆட்சி தான் வரப்போகிறது. வந்தால் இருநூத்தி இருபது சீட்டு அதிமுக, வரலைன்னா நூத்தி ஐம்பது சீட்டு அதிமுக. இதுதான்
விஜய் வருவார்ன்ற நம்பிக்கை இருக்கா சார்?
வருவார். வருவது அவருக்கு நல்லது, வருவது அவருக்கு எதிர்காலத்துக்கு நல்லது. இது எனது கருத்து. அவர் வர வேண்டும், வர வர வராமல் தனியாக நிற்பது என்பது அவருடைய முடிவு. ஆனால் மக்களுடைய கருத்து என்ன தெரியுமா? எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும், திமுக வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். திமுக ஆட்சி விளம்பரத்தால் உயர்ந்தவன் வாழ்க்கை நிரந்தரமாகாது. இது தலைவர் எம்ஜிஆருடைய படத்தில் வரக்கூடிய பாடல் வரியில் மட்டுமல்ல, எல்லோரும் இதயங்களில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இதயவினை. விளம்பரத்தால் உயர்ந்தவன் வாழ்க்கை நிரந்தரமாகாது. விளம்பரத்தால் இந்த ஆட்சி எவ்வளவு நாளும் தூக்கி பிடிக்க முடியும்? எவ்வளவு நாள் தான் உயர்த்தி பிடிக்க முடியும்? திட்டங்களை தீட்டி சட்டங்களை போட்டு மக்களுக்கான திட்டங்களை செய்தால்தான் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஏமாற்றிக் கொண்டே இருந்தால் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? ஆகவே திமுகவை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. ஆகவே மக்கள் அத்தனை பேரும் எல்லோரும் ஒன்று சேருங்கள், எல்லோரும் ஒன்று சேருங்கள் என்று சொன்னால் சொன்னால் அண்ணா திமுக, பிஜேபி, மற்ற கட்சிகள், விஜய் எல்லாம் ஒன்று சேருங்கள், திமுக வீட்டுக்கு அனுப்புங்கள், இந்த தேர்தல் நீங்கள் ஒன்று சேர்ந்து வாருங்கள், அடுத்த தேர்தல் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு மக்கள் கிராமங்களிலே பேசுகிறார்கள். நான் பேசவில்லை. கிராமத்தில் இருக்கக்கூடியவர்கள், பெரியவர்கள், படித்தவர்கள், படிக்காதவர்கள், உழைப்பவர்கள், விவசாயிகள், பாட்டாளிகள் அத்தனை பேரும் பேசுகிறார்கள். ஆக அந்த கருத்தை மையமாக சொல்கின்றேன். நான் என்னுடைய கருத்தாக நான் நான் கேட்ட என்னுடைய செவித்திறன் வாயிலாக நான் கேட்ட அந்த வார்த்தைகளை எல்லாம் உங்களுக்கு செய்தியாக சொல்கிறேன். விஜய் அதிமுக கூட்டணி, அதிமுகவுடைய தலைமையில் உள்ள கூட்டணியில் விஜய் அவர்கள் வருவது என்பது அவருக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பும், எதிர்கால அரசியலுக்கு அவர் ஒரு பாதுகாப்பாகவும் நிச்சயமாக அமையும். அதுதான் அவருக்கு நல்லது. அவர் அதை நல்ல முடிவு எடுப்பார் என்று நான் நினைக்கிறேன். அதற்காக நான் அழைக்கவில்லை, வந்தால் வரவேற்போம். நன்றி.